நீங்கள் அனைவரும் உயர்ப்புகள் விஞ்ஞானம் ஓங்கி வாழ்க.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நண்பர்களே,
அன்னை லோகாம்பாள் அவர்களை ஒரு வெளிநாட்டு அன்பர் வந்து பேசிக்கொண்டிருக்கிற போது கேட்டாரு, உங்களுக்கு குழந்தை உண்டா என்று. அம்மா சொன்னாங்க. நான் சொன்னேன் அப்போ இல்லைங்க. ஐயோ என்னங்க அந்த மாதிரி சொல்றீங்களே, நமக்கு ஆயிரக்கணக்கான குழந்தைகள் உருவாகி இருக்காங்க, லட்சக்கணக்கான குழந்தைகள் உங்கள் பின்னால உங்களுடைய கருத்துக்களை எடுத்துக்கொண்டு செயல்பட இருக்கிறாங்க, நீங்க குழந்தை இல்லைன்னு சொல்றீங்களே. அந்த வார்த்தை இப்ப ஒலிக்குது. உங்க எல்லாரையும் ஒரே இடத்துல பார்க்கிற போது என்ன மகிழ்ச்சி, என்ன மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன். அன்பர்களே, Ulaga Samudhaya Seva Sangam மற்ற ஏதோ எத்தனையோ சங்கங்களோடு இது ஒண்ணுதான் இருந்தாலும் ஆதிகாலம் தொட்டு இன்று வரையில இறைநிலையை தேடிக்கொண்டிருந்த அவ்வளவு பேரும் அவங்க தெளிவாக முடிவு கட்டல. ஆனா சிலர் எழுதி வச்சிருக்காங்க. வேதங்கள்ல நாலு வார்த்தையா எழுதுனாங்க, தத்துவவாசியம் கட்டு. அதுக்கு விளக்கம் நாம் கொடுத்திருக்கோம் நம்ம மன்றத்துல. இறைநிலையானது தன்னெருக்கத்தினால துகள்களாகி அதுவே சூழ்ந்தழுத்தத்தினாலே சுழலும் போது அக்காந்தமாகி பெரிய சக்தி. இப்ப அது இல்லாத உலகத்துல எந்த இடமும் இல்லை. அந்த சக்தி அதே சூழ்ந்தழுத்தத்தினால ஒன்று கூடுற இடங்கள் எல்லாம் அணுவாச்சு. அணுக்கள் கூடி சூழ்ந்தழுத்தத்தினால உலகங்களாகவும் உயிர்களாகவும் வந்தது.
அப்போ வேத வாக்கியத்துப்படி பாருங்க, தத்துவமசி அது நீயாக இருக்கிறாய், அதற்கு விளக்கம் வந்தாச்சு. அதோடு அகம் பிரம்மாஸ்மி என்று இரண்டாவது ஒரு வார்த்தை சொன்னாங்க. நம்ம உடல்ல உள்ள ஒவ்வொரு அணுவும் அதுல இருந்து இறைப்புகளை செலுத்தி கொண்டே இருக்கு. அந்த அலைதான் எங்கு நிறைந்த காந்த சக்தியாக இருக்கு. ஆனா அதே அலை உடல்ல சுழல்ற போது மையத்துல வந்து கருமையமாக மாறி போச்சு. இந்த கருமையம் அந்த காலத்துல இருந்து சிற்றுயிர்கள் தோன்றி உலக பரிணாமம் அத்தனையும் அனுபவமாக கொண்டு ஒவ்வொரு ஈவனுமாகி இப்போ மனிதனாக வந்திருக்கிறோம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ள இறையாற்றல் எடுத்த எல்லா உருவங்களும் அடங்கியிருக்கு, எல்லா குணங்களும் அடங்கியிருக்கு. ஆகவே இறையாற்றல் உணர்றது ரொம்ப சிரமம் அல்ல. அதை சுலபமாக உணரச் செய்வதற்குத்தான் இந்த சங்கம். அதை உணர்ந்தவர்கள் மற்றவர்கள் பின்பற்றணும்னா என்ன? ஒரு நேர்மை வேணும், அன்பு வேணும், கருணை வேண்டும். அதைத்தான் நீங்கள் வந்து பிரபலப்படுத்திக் கொள்ள வேண்டும். எனக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் செய்துட்டீங்க, இன்னும் செய்ய வேண்டியது ஒண்ணும் இல்லை, வயசாகி போச்சு. இப்ப எங்க இருக்கேன்னா தேவையா இல்லாத இடத்துல இருக்கிறேன், எந்த தேவையும் இல்லை. என்ன வேணும்னு யாராயிலும் கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? வேண்டாமை வேண்டும். அந்த அளவுல உங்கள் எல்லோருடைய அன்பினாலும் மன நிறைவாகவும் மகிழ்ச்சியோடு இருக்கிறேன் என்பதை சொல்லிக்கொண்டு, நீங்களும் இதை மனதில் வைத்துக் கொண்டு ஒவ்வொருவரும் மனநிறைவு பட வேண்டும், பிறருக்கு உதவியாக இருக்க வேண்டும். அந்த இடத்துலதான் உலகம் இன்னைக்கு கொஞ்சம் சங்கடப்பட்டு கொண்டு இருக்குது. ஏன் உலகத்துக்கு சொந்தம், உலகத்துக்கு நான் தொண்டு செய்யணும்?
பிறந்ததில் இருந்து இறக்கும் வரையில, பிறந்த போது ஒண்ணு கொண்டு வரல, அன்று முதல் கொண்டு இன்று வரையில உலக மக்களுடைய உழைப்பினாலேயும் உதவியினாலேயும் தான் ஒவ்வொருவரும் வாழறோம். அதனால ஒவ்வொருவரும் பிறருக்கு எந்த அளவுல நன்மை செய்யணுமோ அந்த அளவுல நன்மை செய்து கொண்டு அந்த மகிழ்ச்சியிலே நாம் வாழ்வோம் என்று வாழ்த்தி, நீங்கள் அனைவரும் எல்லாம் வல்ல திருவருளாலே உடல் நலம் ஏழாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகள் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்க என்று வாழ்த்தி என்னுடைய சிற்றுரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்து.